அன்பான நண்பர்களுக்கு ராம்ஜியின் வணக்கம். இப்பொழுது நாம் காணப்போவது முதுகு தண்டுவட காயத்தினால் பேராபிலிஜியாவாக பாதிக்கப்பட்ட ஒரு நபரின் மறுவாழ்வு பயிற்சி எடுத்துக்கொண்ட ஒரு நபரின் தற்சார்பு வாழ்க்கை முறை. ஆம், இப்பொழுது நாம் பார்த்தோம் அல்லவா, வீல்சேர் அருகில் இருந்தால் போதும், புள்ளிமானை போல தவ்வி ஏறி அமர்ந்து கொள்வார். ஆனால் ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும், மலம் சிறுநீர் வராது. வருவதாக இருந்தால் அடக்கவும் முடியாது. ஆகவே அதிகாலை எழுந்து முதலில் அந்த மலம் சிறுநீர் வெளியேற்றுவதற்கான வேலையை பார்ப்போம் என்று முதலில் கழிவறை செல்கின்றார்கள். கழிவறையில் எல்லாம் செய்து முடித்தாலும் கூட தனது நேரத்திற்குத்தான் அது வரும் என்பதற்கான எடுத்துக்காட்டான இடைப்பட்ட நேரத்தில் எப்பொழுதாவதும் கூட வந்து சேர்ந்துவிடும். அதை ஆரம்பத்தில் திட்ட ஆரம்பித்தோம். பின்பு வா வா, உனக்கு மட்டும் என்ன, நான் நல்லவனா, வச்சு செய்யுங்கள் என்னை என்று இந்த பிரபஞ்சத்திலும் பேசிக்கொண்டே அதையும் ஏற்றுக்கொண்டு மீண்டும் கழிவறை சென்று அதை கழுவி நீக்கி துணிகளை அலசி கொடையில் காய வைப்போம். அன்பர்களே, நாம் முதலில் மயோபதி தசை சிதைவு நோய் தாக்கத்தில் பாதிக்கப்பட்ட கடும் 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 மாற்றுத்திறனாளர்களை பார்த்தோம். இப்போது கடும் மாற்றுத்திறனாளர்களை மட்டுமே பார்க்கின்றோம். என்ன வித்தியாசம்? ஆம், எங்களுக்கு இரண்டு கைகள் நன்றாக இயங்குகின்றன. இந்த முதுகுத்தண்டுவிட காயத்திலேயே இரண்டு கையும் செயல்படாத அளவுக்கு, அதாவது கழுத்துக்கு கீழ் நூறு சதவீதம் இயங்காதவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் பிற்பகுதியில் பார்ப்போம். இதையெல்லாம் நான் உங்களுக்காக ஏன் பகிர்கின்றேன் என்றால், இந்தியாவில் இருபத்தி ஓரு வகையான மாற்றுத்திறனாளர்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் முதுகுத்தண்டுவட காயத்திற்கென்று தனிப்பிரிவு இல்லை. அதை பிரித்து வழங்கும்படி மாநில மாற்றுத்திறனாளர்கள் கமிஷன் அலுவலகத்தில் மனு கொடுத்திருந்தோம். அப்பொழுது கமிஷனர் கூறினார், இது மத்திய அரசும் இணைந்து செய்ய வேண்டிய வேலை, இருப்பினும் நாம் தலைமைச் செயலாளரிடம் பேசுகின்றோம் என்று சொன்னார்கள். உடனே என்ன செய்துவிட்டார்? ரேஷன் பொருட்களை வீட்டிற்கு சென்று வழங்குங்கள் என்று கூறி உத்தரவிட்டு வழங்கியும் வருகின்றார்கள். தமிழக முதலமைச்சருக்கு நன்றி.